ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்றைக்கு எடுத்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூணு கோவில்களை பற்றின வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ பிடிக்கும். இப்போ காலையிலே இந்த கோவிலுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கோவில் பார்த்திங்கன்னா சீவலப்பேரி சுடலை மாடசாமி கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். மெயின் ரோட்லேயே இது வந்து இருந்தது. ரொம்ப வந்து அழகான கோவில் அப்படி தான் சொல்லணும். தனி மனித இடைவெளி இருக்கிறனால இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து ஆளுங்க வந்து சேரலை. ஸோ கூட்டம் வந்து இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு நான் போகிறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தில் தொட்டிலெலாம் கட்டி எல்லா கோவிலையும் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இது பாருங்க, இந்த சாமி தான் இங்கே வந்து மேலே வந்து கோபுரமெல்லாம் கட்டலை, இந்த மாதிரி ஓப்பன்லேயே இருந்தது. காலையில் வந்து அந்த கோவில் போயிட்டு வந்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து சரி ஏதாவது கோவில் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் இருந்தது. மலை மேலே பார்த்திங்கன்னா முருகன் கோவில். ரொம்ப வந்து இந்த கோவிலும் ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த படிக்கட்டு எல்லாமே சூரம் சம்ஹாரம் வந்து இங்கே தான் நடக்கும். ஸோ அங்கே உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம் இல்லையா, இப்படியே தான் போகணும் இந்த கோவிலுக்கான பாதை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கேயே நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம போகலாம். இங்கே வந்து நிறைய ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து சஷ்டி இது எல்லாமே ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில். இந்த கோவில் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே வந்து அம்மன் கோவில் போயிட்டு அப்படியே போகலாம். ஆள் நடமாட்டம் அவ்வளோவா இல்லாதனால எல்லா கோவிலும் வந்து திறந்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் எப்போ திறந்துருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. காலையில் அஞ்சுலேருந்து பத்தரை மணி வரை இருக்குமா. போர்டை பார்த்துட்டு அப்படியே கோவிலோட முகப்பு இது. சொன்னால் தெரியுதுல மேலே, அங்கே தான் நம்ம போகணும். இப்போ வா. படி வந்து நல்ல பெரிய சைஸில் தான் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து ஏறிடலாம். காற்று அதிகமாக கேட்குது, சத்தம் உங்களுக்கு சரியாக கேட்குதான்னு தெரியல.
கொஞ்சம் தெவங்குது படி ஏற ஏற. பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அந்த பக்கம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு. கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. நம்ம இப்படியும் போகலாம். பக்கத்துலேயே ஒரு படி போகுது. அப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம். இங்கேருந்து பார்த்தா மொத்த ஊரும் தெரியும். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஆறு மணி ஆயிட்டனால கொஞ்சம் இருட்டாயிட்டு. காற்று பயங்கரமாக அடிக்குது. அடுத்த ஊர் எல்லா ஊரும் தெரியும். கோவில் வந்து திறக்கல, கோவில் திறக்கல. பின்பக்கம் வழியாக வந்து நம்ம அப்படியே பார்க்கணும். முருகன் கோவில் தரிசனம் முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கம் வந்து மலை மேலே இருக்குது. அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா படி அந்த அளவு கிடையாது. பாதை பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்கும். ரொம்ப கஷ்டம் இது ஏறுறது. இருந்தாலும் கஷ்டப்பட்டு மூச்சு வாங்கி ஏறி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு இருக்கிறேன். எங்கே பார்த்தாலும் ஆடு தான் இருக்குது. நிறைய வந்து ஆட்டு மந்தை இருக்கிறதுனால இங்கே எல்லாமே ஆடு தான் கிடக்கும்.
பாஸ் பண்ணுங்க, பாஸ்.
இந்த ஏத்தத்துலேயே ஒரு சின்ன கோவில் இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லி இந்த மாதிரி செங்குத்தாக இருக்குது. படி வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க, முன்னாடி கிடையாது.
ஃபுல்லாக பாறை. பேசும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா மூச்சு வாங்குது, காற்று பயங்கரமாக அடிக்குது. தெரியுதா? ஏதோ சிவலிங்கம் தெரியுதுல்ல, அங்கே தான் நம்ம இப்போ போகிறோம். படி முடிஞ்சிடுச்சு.
ஸோ கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து மூச்சு வாங்க ஏறிட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஃபுல்லாக வந்து நான் அந்த மலையை பற்றி பேசிட்டு வீட்டில் வந்து பார்த்தேன்னா சுத்தமாக வந்து கேட்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காற்று ஃபுல்லாக சுற்றி வந்து ஓப்பன் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல உயரமான பாறை அப்படிங்கிறனால, மலை அப்படிங்கிறனால நமக்கு வந்து காற்றோட சத்தம் தான் அதிகமாக கேட்டுச்சு. நான் பேசுறது எதுவுமே கேட்கல. ஸோ வீட்டில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு இருந்தேன். இது அப்படி என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து வயல்வெளி தான் இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு, அந்த பக்கம் பெரிய பெரிய மலைகள் தான் இருந்தது. அதில் வந்து இந்த கோவிலை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சியாக வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. நிறைய தடவை நான் அந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். இருந்தாலும் இந்த படி ஏறும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் வந்து ஏறினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று வந்து அந்த அளவுக்கு தள்ளிட்டே இருந்தது எங்களையும் சேர்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து பிரதோஷமாக இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்றபடி ஆள் வந்து விசேஷ நாளில் தான் இங்கே வருவாங்க. நாங்கள் போகும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க அங்கே. மேகம் வந்து நல்ல இருள் சூழ்ந்து வந்து இருந்தது. அந்த காட்சி வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பக்கம் பார்க்கறது எல்லாமே வயல்வெளி தான், பச்சை பசேல் அப்படின்னு இருந்தது. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நட்டு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்துட்டு வரனால அந்த காட்சி கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எங்கள் ஊரோட அழகே தனி அழகு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா அந்த பக்கம் பார்க்கறது ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு அழகான ஒரு முருகன் கோவில் இருக்குது. அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறணும். அது வந்து இன்னொரு நாளில் நம்ம கோவிலை பற்றி பார்க்கலாம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷ நாட்களில் தான் வந்து மக்கள் வந்து கூடுவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப மலையை தாண்டி போகிறனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கோவிலுக்கு போகல. இந்த நம்ம சிவன் கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து கருடகிரி கழுகுமலை லிங்கேஸ்வரர் அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ இந்த கோவில் வந்து இப்போ கட்டின கோவில். இதுதான் அந்த சிவன் கோவில். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சின்ன கோவில். நந்தி பார்த்த மாதிரி வந்து அந்த பக்கம் இருந்தது. இந்த சிவலிங்கம் வந்து பெருசாக நம்ம பார்க்குறோம்ல, இதுக்கு உள்ள குட்டியாக சிவலிங்கம் வச்சு வந்து இவங்க வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே ஒரு மன அமைதியையோ மன நிம்மதியையோ தேடி தான் நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரியான இடத்துல வந்து நமக்கு ரொம்பவே மன அமைதியை நமக்கு தரும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான கோவிலுக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் ஒரு விசிட் போங்க. இந்த சின்ன கேட்டு இல்லையா, இதுக்கு உள்ளே வந்து குட்டியாக வந்து சிவலிங்கம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய், டேக் கேர்.